காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆவியில் வேக வச்ச டிஃபன் சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால இன்னைக்கு நம்ம கேரளா ஸ்பெஷலான கொலா புட்டு தாங்க நம்ம செய்ய போகிறோம். புட்டு செய்யறதுக்கு புட்டு மாவு ஒரு கப் எடுத்திருக்கோம், அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நேந்திரம் காய் பவுடர் வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதில் கால் டீஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நார்மல் தண்ணியை வந்து தெளித்து தெளித்து பிசையணுங்க. பிசைஞ்சிட்டு பிடிச்சா வந்து மாவு வந்து பிடிபடணும், அதுக்கப்புறம் உதுத்துனா உந்துடணும். இந்த பக்குவத்தில் மாவு பிசைஞ்சிட்டு இதை ஒரு ஜல்லடையில் நம்ம நல்லா தேய்ச்சி கொடுத்தோம்னா கட்டி இல்லாமல் ஒரே மாதிரி மாவு ரெடியாயிருங்க. இதை வந்துட்டு புட்டுக்குள்ள கீழே வந்து ஒரு தட்டு இருக்கும், அதை போட்டுட்டு அதுக்கு மேலே தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக புட்டு மாவு வந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்துட்டு மேலே வந்து தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் புட்டு மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் துருவல்னு அடுக்கி நம்ம சேர்த்துட்டு மேலே வந்து மூடி போட்டுட்டு அதுக்கு அடுத்தது புட்டு பானையை அடுப்பில் வச்சு ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்து தண்ணி சூடானது இந்த புட்டுக்குள்ள அதில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா புட்டு ரெடிங்க. இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடியது நேந்திரம் பழ புட்டு அப்படின்னு நம்ம செஞ்சிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக நம்ம இன்னைக்கு எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நவரசா குக்வேர்ல இருந்து புட்டு குடம் தாங்க நாங்கள் வாங்கியிருக்கோம். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலானது, ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த குடம் பார்த்தீங்கன்னா கீழ் வந்து அடிபாகம் நல்லா வெயிட்டாக இருக்கு. இது ரெண்டு பக்கமும் நல்லா ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்துட்டு புட்டு பாத்திரமும் ரொம்ப லென்த்தியாக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த பாத்திரம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுட்டி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.